என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஆன்மீக பயிற்சி உங்களுக்கு ஆர்வத்தை தருகிறதோ, ஆர்வத்தை தூண்டுகிறதோ, பண்ணணும்னு உங்களுக்குள்ள ஒரு உத்வேகம் வருதோ, அதை நீங்கள் செய்யுங்கள் அப்படின்னு தான் நான் சொல்வேன். நான் அதாவதுங்க, இங்கே இருக்கக்கூடிய ஆன்மீகத்தில் பலது சொல்லி வச்சுருப்பாங்க. இந்த நாள் இந்த பூஜை செய், இந்த நாள் இந்த பூஜை செய்யணும். மக்களுக்கு என்னென்னா தன்னோட பிரச்சனைகளை தீர்த்துக்கிறதுக்கு என்ன வழின்னு தெரியாமல் சரி இதெல்லாம் பண்ணி பார்ப்போம்னு பண்ணுறாங்க. அதில் நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு பர்சன்ட் பேர்த்துக்கு மாற்றம் நிகழாது. ஏன்னா அவன் வாழ்க்கையை கட்டமைக்கின்ற பொறுப்பும் உரிமையும் வந்து கடவுள் அவங்ககிட்ட தான் கொடுத்துருக்காங்க. தன் வாழ்க்கையை வளமாக கட்டமைக்கிறது எப்படின்ற அந்த அடிப்படை தெரியல. அதே சமயத்தில் இந்த பூஜைகள் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒர்க் பண்ணுது அப்படின்னு சொன்னால், ஒரு குறிப்பிட்ட பூஜையை செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருந்ததுன்னு வைங்க, உங்களுக்கும் அந்த தெய்வத்துக்கும் ஒரு ஒருங்கிணைவு இருக்கலாம். ஒரு அமாவாசை அன்னைக்கு சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா படையல் வச்சு கும்பிடுறதுக்கு ஒரு ஆர்வம் வரும், படையல் வைங்க. உங்களுக்கு படையல் வைக்கிறதுக்கு ஆர்வமே வரலையா, நான் என்ன சொல்வேன்னா நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி பண்ணாதீங்க. உங்கள் அன்புக்குரியவர்கிட்ட தியானம் பண்ணி கேளுங்க, நான் என்ன பண்ணட்டும் பண்ணி கேளுங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க, நான் பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு பாஸ்போர்ட் எடுத்துட்டேன். பட் அந்த வெரிஃபிகேஷனுக்கு நான் போயிருந்தேன் ஒரு மூ நாலஞ்சு நாளைக்கு முன்னால் சூளைமேடு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும்போது நான் என்னோட ஆன்மாட்டை நான் சொல்லிட்டு போனேன், ஏதோ ஒரு எனக்கு ஒரு அனுபவம் கூட இன்னைக்கு அப்படின்னு சொல்லி, I want to experience something அப்படின்னு சொன்னேன். சரி அப்படின்னு அந்த ஆன்மா ஒரு ரெக்கக்னிஷன் கொடுக்குற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். நான் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு அங்கே போலீஸ் இல்லைன்னு சொல்லி ஓகே ஒரு நாலு மணிக்கு வாங்கணும்னா வரும்பொழுது ஒரு அந்தணனை பார்த்தேன். அதாவது ஒரு பிராமணன். அவர் பிராமணர்னா வந்து சாமியார் கிடையாது, பிராமணர். அவரால் நடக்க முடியல, வெறுங்காலில் நிற்கிறாரு. ஆனால் அவ்வளோ சுத்தமாக இருக்கிறாரு. போலீஸ் ஸ்டேஷன் வாசல் நின்றுருக்காரு. என்னை கொஞ்சம் வீட்டில் விட்டுற முடியுமா அப்படின்னு கேட்டார். அவர் நல்லா படித்தவர். ஆனால் அடுத்த அடுத்த எட்டு எடுத்து வைக்கிறதுக்கு நான் வர முடியாது. எப்படிடா இவர் இவ்வளோ தூரம் வந்தார், எங்கேருந்து வந்தார்? அப்படி நடந்து வந்திருந்தா கூட வந்து ரொம்ப தூரம் நான் முதல்ல பார்த்துருக்கணுமே. நான் வந்தோன்னே போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வெளில வந்துட்டேன். சரி வாங்கன்னு சொல்லி அவரை மெல்லமாக கூட்டிகிட்டு போகும்போது அப்படியே கூட்டிகிட்டு போய் அவரை விடும்போது எனக்குள்ள ஒரு மகிழ்ச்சி, ஒரு நிறைவு. அவர் வந்து சொல்கிறார், நான் இதில் நான் இவ்வளோ ஜிஎம்மாக ஒர்க் பண்ணேன் அப்படின்னா. ஆனால் அவர் காலில் போடுறதுக்கு செருப்பு கூட கிடையாது. ஆனால் அவ்வளோ சுத்தமாக இருக்கிறார். பார்த்தா ஒரு ஒரு யோகி எப்படி இருப்பாங்க, அப்படி பரிசுத்தமாக அந்த ஜெயின் துறவிகள்லாம் இருப்பாங்களே அப்படி இருக்கிறார். அப்போது இது எல்லாமே எனக்கு ஒரு சமிஞ்சை. நான் கேட்டேன்னா எனக்கு கிடைச்சது இல்லையா? அப்போது உங்களோட அன்புக்குரியவர்கள்ட்ட வந்து நீங்கள் ஏதாவது இப்போ அவங்களுக்கு ஆஃபர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உனக்கு என்ன வேணும்னு நீங்கள் கேட்கலாம். அவர்கள் சொல்வது as long as it is positive, எனக்கு இதை ஆஃபர் பண்ணு, நீ இப்போ சாப்பிடும்போது இதை இப்படி சொல்லலாம். அப்படிங்கும்போது உங்களுக்கும் அவங்களுக்கும் முன்னான ஒரு பர்சனல் இன்ட்ராக்ஷனை நீங்கள் கிரியேட் பண்ணுங்கள். உங்களுக்கும் அவங்களுக்கும் முன்னான ஒரு தனிநபர் அனுபவத்தை கிரியேட் பண்ணுங்கன்னு நான் சொல்வேன் நான். ஏன்னா உங்களுடைய அனுபவம் என்பது உங்களுடைய உண்மை, அதை யாரும் மறுத்துற முடியாது. ஆனால் இந்த நாள் இதை செய், இந்த நாள் இதை செய்யு டெம்ப்ளேட் போட்டு நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அது ஒரு கடமைக்கு பண்ணுறதாகும். ஏன்னா அதில் உங்களுக்கு ஒரு ஆர்வம் வரவில்லை, ஏதோ யாரோ ஒரு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி பண்ணுறீங்க. அதை நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த நாள் இந்த பூஜை பண்ணணும், இந்த பூஜை பண்ணணும்னு அந்த பூஜை ரூமில் போய் உட்காந்தாங்கன்னா ரெண்டு மணி நேரம் அந்த ஃபோட்டோவை தொட தொட தொடன்னு தொடச்சிட்டு வாரத்தில் மூணு நாள் ஒவ்வொன்றுக்கா போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா வேர்த்து ஒழுகும், பிபி ஜாஸ்தி ஆகிடும். Don't do that, don't force yourself.
எந்த தெய்வத்தின் மேல் உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு வருதோ அந்த தெய்வத்தை நீங்கள் மனசில் வழிபட்டாலே உங்களுக்கு போதும். சரி, ஒரு பூஜை ரூம் வேணும்னு சொன்னால் எந்த தெய்வம் உங்களுக்கு பிரதானமாக இருக்கோ அந்த தெய்வத்தோட ரெண்டு ஃபோட்டோ வச்சுக்கோங்க. It is all about in your vibration. உங்களுக்குள்ளே தான் அந்த தெய்வங்கள் இருக்காங்க. நீங்கள் இந்த நிஜத்தில் பார்க்குற எல்லா மனிதர்களும் உங்கள் ஆத்மாவின் பிரதிகள் மட்டும்தான். கனவுல நீங்கள் பார்க்குறீங்க, உங்கள் நண்பரும் நீங்கள் நடந்து போயிட்டு இருக்கிற மாதிரி. அந்த நண்பர் எப்படி வந்தார், அது எங்கே நடந்தது, உங்களுக்குள்ளே தான் நடந்தது. அப்படி தான் நீங்கள் பார்க்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாம் உங்களோட உயிர் உயிரினோட ஒரு லெவல் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் தான் அவங்க ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. புரியுதுங்களா? அதனால் வந்து நீங்கள் சடங்கு சம்பிரதாயத்து அப்படிங்கிறத வந்து உங்களுடைய மன, அதாவது உங்களுடைய அகச்சூழலை உயர்த்தி கொள்ளும் ஒரு கருவியை யூஸ் பண்ணீங்கன்னா அந்த பூஜை என்பது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வேலை செய்யும். எப்படிப்பட்ட வேலை செய்யும்? அந்த நேரத்தில் நீங்கள் உற்சாகமாவது இருக்கிறீங்கல்ல. இல்லைன்னா ரொம்ப சோகமாக போய் சாமி கும்பிடுறது, வருத்தத்தில் சாமி கும்பிடுறது, கடமைக்கு சாமி கும்பிடுறது, கடமைக்கு விளக்கு போடுறதுன்னா வாழ்க்கை கடமைக்கு தான் போகும். தயவு செய்து மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களுக்கு பைரவர் என்னைக்கு கூப்பிடுறாரோ அன்னைக்கு நீங்கள் போங்க. சிவன் என்னைக்கு கூப்பிடுறாரோ சிவனுக்கு போங்க. சிவனே என்னை கூப்பிடுவார். நான் அந்த நாட்கள் தான் எனக்கு பிரதோஷம், அந்த நாட்களில் தான் எனக்கு சிவராத்திரி, அந்த நாட்களில் தான் எனக்கு பௌர்ணமி, அப்படி தான் எடுத்துக்கணும் நான். அப்போது உங்களுக்கு எது ஆர்வம் உற்சாகம் வருதோ அதை நோக்கி நீங்கள் பயணப்படுங்கள்னு சொல்கிறது காரணம் என்னன்னா, நீங்கள் அதில் பயணப்பட்டீங்கன்னு சொன்னாலே எது எது எப்பப்போ நீங்கள் செய்யணும் அப்படிங்கிற வந்து அந்த அன்ஃபோல்மெண்ட், டைமிங் அன்ஃபோல்மெண்ட்னு சொல்லுவாங்க. அந்த நேரம் அப்படிங்கிறது ப்ராப்பராக அது விரியும். இல்லைன்னா எனக்கு நேரம் சரியில்லைன்னு சொல்லி நேரத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டியது தான். எனக்கு யோகம் சரியில்லைன்னு சொல்லி யோகத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது தான். சாமி கும்பிட போனால் கூட என்னென்னா, சாமி எனக்கு இப்படி இல்லையேன்னு கெஞ்சிட்டு வருவீங்க. ஆனால் நீங்கள் எதை எதிர்பார்க்குறீங்களோ, எதை வேணும்னு கேட்குறீங்களோ அது விதியிலேயே இருக்குது. அப்படிங்கும்போது சடங்கு சம்பிரதாயங்கள் என்பது உங்களுடைய உற்சாகத்தை உங்களுக்குள் உருவாக்கி கொள்ளும் கருவியை மட்டும் அதை பாருங்கள். புரியுதுங்களா? அதுக்கு ஆயிரம் காரணம் யாரும் சொல்லியிருக்கலாம். உங்களுக்கு எதில் ஆர்வம் வருதோ அதை மட்டும் செய்யுங்க. எந்த வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு ரெலவெண்ட் அண்ட் அப்ராப்ரியேட், தேவையானது, உகந்தது அப்படிங்கிறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. இன்னொருத்தர் சொல்லி கேட்கணுன்றதில்ல, இன்னொருத்தர் சொல்ல கேட்கலாம், அது உங்களுக்கு ஒரு ஆர்வம் தரும். எஸ் அப்படின்னு ஒரு இன்ஸ்பிரேஷன் வரும், ஸ்பார்க் வரும், அதை செய்யலாம். சந்தோஷமா இருங்க, சரிங்களா? விளையாடுங்கள், விழா கொண்டாடுங்கள். ஆர்வம் தரும் பட்சத்தில். இல்லைன்னா எது ஆர்வமோ அதுதான் திருவிழா உங்களுக்கு. கொண்டாடுங்க. Thank you.